Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆமென். ஆவிக்குரியவன் ஆவினால் பிறக்கப்பட்ட மனிதன். அவன் ஆவினால் பிறக்கப்பட்டு பரிசுத்தாவினர் அவனுக்குள்ளே வாசம் செய்து அந்த பரிசுத்தாவின் ஏவுதலின்படி ஒருவன் நடக்கிறான் என்றால் ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அவன் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுறான். ஏனென்றால் ஆவியானவர் அவனோடு கூட இருந்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அந்த ஆவிக்குரியவன் ஆவிக்கேற்ற பிரகாரமாக பரிசுத்தாவினர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்கிறவனாக அவன் ஞானமாய் விவேகமாய் கவனமாக அவன் எல்லாத்தையும் ஆராய்ந்து நிதானிக்கிறவனாய் இருக்கிறான். ஆமேன். ஆனால் இப்படிப்பட்டவனை ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஒழுங்காக கிரமமாக ஆவியானவர் சொல்படி கேட்டு நடக்கிறவனை இந்த உலகத்தில் பார்க்கிற மனிதர்கள், உலக பிரகாரம் இருக்கிறவர்கள், ஆ மா மாமிச கிரியைகளை செய்து கொண்டு மா தன்னுடைய சுய விருப்பத்தின்படி செய்து கொண்டு நடக்கிறவர்கள் இந்த ஆவிக்குரிய ஜீவிதத்தில் உண்மையாய் நடக்கிறவனை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. ஒருபோதும் அவனுடைய செயல்பாடுகளை நிதானிக்க முடியாது, நிதானிக்க முடியாது. அவங்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் கிடையாது. பரிசுத்தத்துக்கும் அசுத்தத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆண்டவர் ஆவிக்குரிய ஜீவித்தில் வாழ்கிற வாழ்க்கைக்கும் மாமிச பிரகாரம் நடக்கிற வாழ்க்கைக்கும் ஒருபோதும் ஒத்து வராது. அது புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்களை இந்த மாமிச கண்ணோட்டத்தோடு பார்க்கிறவர்கள் ஓ அவர்களுக்கு குழப்பமாகவே இருக்கும். இவன் ஏன் விதண்டாவாதமாக பண்ணுறான், இவன் ஒரு வித்தியாசமாக பண்ணுறானே, இது ஒத்து வர மாட்டேங்குதே, அவங்களுக்கு ஒரு ஒரு கேட்சே ஆகாது, அவங்களோட இணைக்கப்படவே முடியாது. அதே போல் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வாழ்கிறவர்கள் இந்த மாமிச பிரகாரம் இருக்கிறவங்க உலக பிரகாரம் இருக்கிறவங்களோட ரொம்ப க்ளோஸாக இருக்க முடியாது. ஓரளவுக்கு ஒரு லைட்டாக எப்படின்னு ஹாய் பாய் அப்படி தான் பேசிட்டு போக முடியும் ஒழிஞ்சு அவங்களோட க்ளோஸாக அவங்களோட பிணைப்பில் ஈடுபட்டு அவங்களோட ஐக்கியப்பட்டு அவங்க பேசுகிற வீணான வார்த்தைகளோடு கூட உட்காந்து அலப்பல் அடித்து பேசி டைமை வேஸ்ட் பண்ணி தேவையில்லாத களியாட்டுகளுக்கு எதுக்குமே உடன்படவே முடியாது. அவங்க ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நடக்கிறவங்க, ஆவியின் பிரகாரம் நடக்கிறவங்க, பரிசுத்தாவின் சொல்படி கேட்டு நடக்கிறவங்க, ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள் ஆவிக்கேற்ற கிரியைகள் தான் செய்வார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நடக்கிறவர்களுக்கும் மாமிச பிரகாரம் நடக்கிறவர்களுக்கும் ஒருபோதும் எந்த ஒரு மேட்சிங்கும் வரவே வராது. அது இவங்களுக்கு நேர் எதிர்ப்பதமாக தான் இவங்க இருப்பாங்க, இவங்களுக்கு நேர் எதிர்ப்பதமாக தான் இவங்க இருப்பாங்க. அதே போல தான் அதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். எல்லாவற்றையும், எந்த வேலைகள் செயல்கள் என்ன வந்தாலும் அதை நிதானமாக ஆராய்ந்து நிதானிக்கிறான். அது வந்து ஒரு வாழ்க்கையில நமக்கு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, கஷ்டங்கள், போராட்டங்கள், இழப்புகள் என்ன வந்தாலும் சரி, அவன் ஒரு விஷயம் நிதானிக்கிறான். இப்ப நிதானிக்கவில்லை என்றால் என் ஏன் எனக்கு தேவன் இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தார், ஏன் நான் என்ன பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன், ஆண்டவருக்கு கண்ணு இல்லை, நான் ஆண்டவருக்காக இவ்வளோ தூரம் ஜெபம் பண்ணேன், இவ்வளோ தூரம் வேதத்தை வாசித்தேன், நான் இவ்வளோ நான் நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சேன், ஏன் இதை வந்து எனக்கு என் வாழ்க்கையில் அனுமதிக்கணும், ஏன் இந்த கஷ்டத்தை தரணும்னு சொல்லி அவன் நிதானிக்காம மனம் பதறுகிறவனாக இருந்து விடுவான். ஆனால் அப்படி அல்ல, ஆவிக்குரியவன் அந்த மனம் பதறுகிறவனாக இருக்க மாட்டான், நிதானிக்கிறவனாக இருப்பான். என் தேவன் என்னுடைய வாழ்க்கையில் எது அனுமதித்தாலும் நன்மைக்கு ஏதுவாக தான் தருவார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி அப்படியாக இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தில் வாழ்கிற மனிதர்கள் அவர்கள் என்னன்னா, கர்த்தர் அனுமதிக்காம என்னோட தலையில இருக்க ஒரு முடி கூட விழுவாது ஆண்டவரே, நீங்க எல்லாமே எனக்கு நன்மைக்கு ஏதுவாக தான் செய்றீங்க, தீமை நன்மையாக மாற்றுகிற தேவனே, வசனத்திலே ஜீவன் இருக்கு, உயிர் இருக்கு, நீங்க எல்லாமே நீங்க எனக்கு அது எனக்கு ஏற்றதுக்காக தான் நீங்க அனுமதிக்கிறீங்க, எனக்கு நன்மைக்காக தான் இந்த காரியங்களை ஏற்படுத்தி தரீங்க, உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே நன்றி சொல்லி தெளிந்த சிந்தை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் மாமிச பிரகாரம் இருக்கிறவங்க தனக்கு சந்தோஷம்னா எக்ஸ்ட்ரீம் சந்தோஷத்துல இஷ்டம் போல இருப்பாங்க, கஷ்டம்னா ஆண்டவரே தூசித்து வழி விலகி போய் இஷ்டப்படி போயிடுவாங்க. அதுதான் அந்த ஆவிக்குரிய ஜீவிதத்தில் இல்லாதவர்கள் நடக்கிற சூழ்நிலை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே நிதானிக்கப்பட வேண்டும், நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாம் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஒழுங்காக நம்முடைய வாழ்க்கை பயணம் ஓடிக்கொண்டிருக்கிறதா? நம்முடைய சிந்தைகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய பேச்சு எப்படி இருக்கிறது? நம்முடைய நடக்கை எப்படி இருக்கிறது? நாம் இது நாம் தனியாக இருக்கும்போது எப்படி இருக்கிறோம்? குடும்பத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கிறோம்? வேலை ஸ்தலத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கிறோம்? நம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும்போது எப்படி இருக்கிறோம்? நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறபடி இருக்கிறோமா? நம்ம ஆவிக்குரிய ஜீவிதத்தை தான் நாம் வாழ்கிறோமோ? ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறாரே, அவர் சொற்படி கேட்டு எல்லா காரியங்களும் நடக்கிறோமா என்று நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போமா? இதை ஆராய்ந்து பார்க்கிற தருணம். ஆவிக்குரியன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிற ஒரு பக்குவமுள்ள ஒரு மன ரீதியிலே நாம் இருக்க வேண்டும். அதுதான் ஆவிக்குரியவன்.
ஆவிக்குரியவன் பதறமாட்டான். எந்த சூழ்நிலை வந்தாலும் பதறமாட்டான். ஆண்டவர் அனுமதிக்காம என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. தீமையும் நன்மையாக மாற்றிக்கிற தேவன். ஒரு தடை வந்தாலும் அது தாமதமானாலும் அது நன்மைக்கே, ஆண்டவர் அதுக்காக தான் தாமதத்தை ஏற்படுத்துகிறார் என்று காத்திருப்போம். ஒரு வியாதியோ இல்லை ஒரு இழப்போ இல்லை என்ன கஷ்டமோ என்ன வந்தாலும், ஆண்டவரே எனக்கு இந்த உபத்திரவத்திலே எனக்கு நீர் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறீர், நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்ற வசனத்தின்படி எந்த உபத்திரமும் நன்மைக்காக தான் நட நடத்துறீங்க ஆண்டவரே, என்னை பழக்க வைக்கிறீங்க, என்னை உருவாக்குறீங்க, ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற பிள்ளைகளாக ஆவிக்குரிய பிள்ளைகள் இருக்க வேண்டும். அப்படியாக நாம் இருக்கிறோமா? இல்லை உபத்திரவத்தில் நாம் சோர்ந்து போகிறோமா? உபத்திரத்தில் ரொம்ப நம்ம நம்மளையே பலவீனமாக்கி கொள்கிறோமா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு தடவை கூட நம் மனம் பதறி நாம் இஷ்டப்படி வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது, பேசிவிடக்கூடாது. நாம் நிதானமாய் நிதானிக்க வேண்டும். வார்த்தைகளை உச்சரிக்கிறதும் கூட நெகட்டிவான பேச்சு பேசாதபடி எல்லாமே பாசிட்டிவான காரியங்களை பேசி எல்லாவற்றிற்காகவும் ஏசப்பா உமக்கு நன்றி என்று சொல்லும்படியாக நாம் அப்படிப்பட்டு அப்படிப்பட்ட இருதய மனப்பான்மைக்குள் நாம் வர வேண்டும். நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம்? இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடு தான் அடிமை என்னோடு தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து நாம் ஆவிக்குரியவனாக இருக்க வேண்டிய எல்லா சுபாவத்தில் இருப்பதற்கு நம்மளை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து அனுதினமும் நாம் அப்படி நடக்க வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட பலனை கேட்கும்போது ஆண்டவர் அதற்கான பலனை தருகிற தேவனாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் நம்மளை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? ஒரு புதிய நாளுக்கு நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரை துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரை உம்மை துதிக்கிறோம், சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வாளாக்காமல் தலைக்குறே உம்மை துதிக்கிறோம், கீழாக்காமல் மேலாக்குறே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அப்பா, விசேஷமாக இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா இந்த நாளை கூட ஆண்டவரே இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, நீ ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் என்று நாங்கள் வாசித்தோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே நீர் எப்போது எங்களை தேடி வந்தீரோ, எப்போது ஆண்டவரே உம் ரத்தத்தை அப்பா எங்கள் நாளை எங்களை கழுவி சுத்திகரித்தீரோ, பரிசுத்தப்படுத்தினீரோ அப்பா, எங்களை அப்பா என் இருதயத்தை ஆண்டவரே உமக்கென்று ஒப்பு கொடுத்தேனே, அந்த நிமிஷமே பரிசுத்த ஆவியானவரே நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆண்டவரே. ஆவினாலே அப்பா நாங்கள் மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற நன்றி அப்பா. இந்த ஆவிக்குரியவர்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் என்ற வசனத்தைப்படி நாங்கள் எல்லா சூழ்நிலையும் ஆண்டு இன்பமோ துன்பமோ கசப்போ வெறுப்போ ஆண்டவரே உயர்வோ தாழ்வோ என்ன வந்தாலும் எந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் நிதானமாய் எல்லாவற்றையும் நிதானமாய் ஆராய்ந்து நிதானிக்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே எங்களோடு கூட இருந்து நீங்கள் நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்து நன்றி செலுத்துகிற கர்த்தாவே.
நீர் அப்படியே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஜெபத்தை கேட்டு நீர் ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே நாங்கள் நிதானமாய் ஆண்டவரே இந்த வாழ்க்கை பயணத்தில் ஓடும்போது மனம் பதறி எதுவும் செய்து விடாதபடி ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியமானபடி செய்வதற்கு அங்கே எங்களுக்கு பலனை சத்தத்தை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா வாசித்த வேத வசனப்படி நாங்கள் எல்லாமே ஆண்டவரே நிதானமாக பொறுமையாக ஆண்டவரே மனம் பதறாமல் ஆண்டவரே எல்லாமே என் தேவன் எனக்கு என் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்தார், அற்புதத்தை செய்தார் என்று சாட்சி பகிர நீர் கிருபை பாராட்டுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.